ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். தினப்பல நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் மகம். மாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பூரம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தெய்வத்துடைய அருள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருள் கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய, வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் வம்புகளில் விலகி நிற்பதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அருமையான நன்மைகளை பெருமையாக சந்திக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. உங்களுடைய திறமைகள் அனைத்தும் உறவு வகையில் பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண் ஆசையையும் பெண் ஆசையையும் மட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க சொர்ணலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். வளமான கிரக அமைப்புகள் மூலமாக பொதுவான நலமான விஷயங்களை நல்லபடியாகவே சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் வாங்கும் யோசனையை கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் நிகழக்கூடிய நல்ல நாள். அதாவது வலிமையான கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறதுனால பெருமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும். எந்த நேரமாக இருந்தாலும் கஷ்டப்படக்கூடிய அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய மனோபக்குவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அக்கம் பக்கம் உள்ளவங்களை அனுசரித்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வலிமையான கிரக அமைப்புகள் மூலமாக பெருமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கக்கூடிய, சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய, ஒரு சில சுப காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவமானப்பட்டவனுக்கும் வெகுமானம் உண்டு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க அர்த்தநாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைத்து கொள்ளக்கூடிய நல்லதொரு சந்தர்ப்பம் இன்றைய நாளில் நாடி வரும். வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வெகுமதியான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை குறைத்தால்தான் யோகத்தை தொட முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க ஆனந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அறிவு மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஆணவம் தவிர்க்கக்கூடிய, அறிவு என்ற விஷயம் பெருகக்கூடிய, செல்வம் என்ற விஷயம் சேரக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பினோர் கெடுவதில்லை என்பதில் நம்பிக்கை வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பால் முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதி அனுகிரகமாக சாதகமாக இருக்கிறதுனால பண வரவுகள் அதிகரிக்கும். பொதுவாகவே மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்த வினையாக இருந்தாலும் எந்த வினையாக இருந்தாலும் கந்த பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய பக்குவமான நாள். அதாவது உங்களுடைய பக்குவமான பேச்சுக்கள் மூலமாக பண வரவை ஈர்க்க முடியும். பணிவான பேச்சுக்கள் மூலமாக தன வரவை சேர்க்க முடியும். கடந்த காலங்களில் இழந்த சொத்துக்களை திரும்ப பெறக்கூடிய பாக்கியங்களுக்கு உண்டான முயற்சிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார் என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க எட்டுக்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சினம் குணம் சீராக அமையக்கூடிய நல்ல நாள். அதாவது சினம் என்ற கோபத்தை தவிர்த்து குணம் அப்படிங்கிற விஷயத்தில் பணம் என்ற லாபத்தை ஈர்க்கக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆகாத விஷயங்களை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உச்சம் தொடக்கூடிய உன்னதமான நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய அச்சத்தை தவிர்த்து, அதாவது ஜென்மச்சனி என்ற விஷயத்தை கூட அந்த அச்சத்தை அடியோடு தவிர்த்து உச்சத்தை தொடக்கூடிய உன்னதமான முயற்சிகள் அதிகரிக்கும். உன்னதமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய சிந்தனைகளுக்கு தேவையான சீரான பண வரவும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அகல கால் வைப்பதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க பொன்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பெருமையான நிகழ்வுகளை அருமையாக சந்திக்கக்கூடிய உரிமை கோரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கல்யாண வயசில் உள்ளவங்களுக்கு கல்யாண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாமல் செய்யற தவறுக்கு தெரிந்தே செய்யற தர்மம்தான் பரிகாரம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க பாம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, எண் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.